நான் சின்ன பிள்ளையா இருந்தபோது எனக்கெல்லாம் சினிமாக்காரங்களை தான் பிடிச்சிருந்தது. அதில் நான் பயங்கரமான சிவாஜி ரசிகன். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது, பொதுவாக பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எல்லாரும் சாமியை தானே கும்பிட்டு போவாங்க. நான் எங்கள் வீட்டில் உத்தமபுத்திரன் சிவாஜி படம் வச்சுருப்பேன். அதை பார்த்துட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கே போவேன். பார்க்காம போனால் அன்னைக்கு விளங்காதுன்னு எனக்கு ரொம்ப அழுத்தமான நினப்பு மனசில். அப்படி சின்ன வயசில் சினிமா நாயகர்கள் என்னை கவர்ந்தார்கள். இளம் வயதிலே என்னை எழுத்தாளர்கள் கவர்ந்தார்கள். ஆனால் இப்போ வயசு ஆக ஆக என்னை யார் கவர்ந்திருக்காங்கன்னா டாக்டர்கள் தான் கவர்ந்திருக்காங்க. இப்படி ஒரு நிலைக்கு வருவேன்னு நான் நினைச்சே பார்க்கல. எங்க ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்லையும் சிக்கல் வருதுங்க. இப்போ 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எந்த ஸ்பேர் பார்ட்டுக்கு எந்த டாக்டர் சரியான மெக்கானிக்குன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆகவே மருத்துவர்கள் தான் இப்போ எனக்கு மிகவும் பிடித்த மனிதர்கள். உண்மையிலேயே நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு காலத்தில் சுதந்திரத்தின் போதெல்லாம் 40களில் இந்தியர்களுடைய சராசரி வயது ஒரு 30-31 வயசு தான். இன்றைக்கு நண்பர்களே, இந்தியர்களின் சராசரி வயது 61 வயசு. டபுள் மடங்காயிடுச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? மருத்துவ மாணவர்கள் காரணம். இன்றைய மாணவர்கள் நாளைய மருத்துவர்கள், நேற்றைய மருத்துவ மாணவர்கள் இன்றைய மருத்துவர்கள். அவங்களால தான் இது சாதிக்கப்பட்டு. அதுவும் மதுரை மாநகரம் நம்முடைய மருத்துவர்கள் குறித்து உண்மையிலேயே பெருமைப்படணும். நான் சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்து இறங்குறேன் அதிகாலை பாண்டியன் எக்ஸ்பிரஸில் ஒரு 5:30 மணி 6 மணிக்கு வந்து சிட்டி பஸ் பிடிக்கிறதுக்காக நிற்கிறேன். சுற்றி ஏகப்பட்ட கூட்டம். அவ்வளவு கூட்டமும் வடக்க இருந்து வந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தா கல்கத்தாவில இருந்து வந்திருக்கு, திரிபுரா அகர்தாலாவில இருந்தெல்லாம் வந்திருக்கு. அவ்வளோ பேர் என்ன விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னா, அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு? ஆமாங்க. அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், ஆகா, கண் மருத்துவத்தில் இந்தியாவின் தலைநகரம் மதுரை ஐயா.
சரி, எங்க இருந்தா? கல்கத்தாவிலிருந்து, வடகிழக்கு மாநிலத்திலிருந்து அவ்வளவு விட்டுட்டு நடுவில் எவ்வளவு மாநிலங்கள் இருக்கு யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த தமிழ்நாடு, அதிலும் தென் தமிழகம், அங்கே நம்முடைய மாமதுரை, அங்க வர்றாங்கன்னா மருத்துவ மாணவ செல்வங்களே, தயவு செய்து உங்களுடைய பெருமையையும் கடமையையும் உணருங்கள். மகத்தான பணியை உங்களுடைய ஆசிரியர்கள் செய்திருக்கிறார்கள், உங்களுடைய வழிகாட்டிகள் செய்திருக்கிறார்கள், நம்முடைய மருத்துவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு நீங்களும் அத்தகைய ஒரு பணியை செய்து தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக நம்முடைய கூடல் மாநகருக்கு பெருமையை சேர்க்க வேண்டும் என்று எடுத்த எடுப்பிலேயே கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழகம் என்னவாக இருந்தது? 80 ஆண்டுகளுக்கு முன்பு என்னவாக இருந்தது? 70 ஆண்டுகளுக்கு முன்பு என்னவாக இருந்தது என்பதை பற்றி பேச போறேன். அதுவும் சரித்திரம் தானங்க ஐயா. நேத்து நாளே அது இறந்த காலம், கடந்த காலம். நேற்றைய நிகழ்வும் இன்றைக்கு சரித்திரம்தான். ஆகவே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் காலத்தில், ராஜேந்திர சோழன் காலத்தில் என்ன நடந்துச்சு என்றால் அது சரித்திர கதைன்னு வச்சுக்கோங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழ்நாட்டில் என்ன நடந்தது, நம்முடைய தமிழ் சமுதாயம் எப்படி இருந்தது? சார் விடுங்க சார், அதுக்கே சார் நான் கதை படிக்கணும். மாடர்ன் ஹிஸ்டரி என சொல்லப்படுகிற நவீன வரலாற்று புத்தகத்தை இப்படி புரட்டி பார்த்தா தெரியுது. நீங்கள் வேணால் எந்த ஒரு புத்தகத்தையும் வரலாற்று புத்தகத்தை எடுத்து பாருங்க, அதில் என்ன இருக்கும்? இயக்கங்கள் இருக்கும், ஆட்சியாளர்கள் வருவாங்க. தமிழ்நாட்டு வரலாறுக்கே சொல்றேன். முதலமைச்சர்கள் வருவாங்க, அமைச்சர்கள் வருவாங்க, தமிழருடைய குடும்பங்கள் வருமா? சரித்திர புத்தகத்துல தமிழர்களுடைய அந்த உறவுகள், மனித உறவுகள் வருமா? இது நாங்க வம்பா இருக்கு. நீங்க வரலாற்று ஆசிரியர் கேட்டா இங்க பாருங்க, திராவிட இயக்கம் எப்ப பிறந்துச்சு, நீதி கட்சி எப்ப, 1916. சரி, அதற்கு முன்பு காங்கிரஸ் ஆமா. சுதந்திரத்துக்கு போராடினாங்களா? ஆமா. அதற்குள்ள கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்களா? ஆமா. அப்புறமேலே சுதந்திரத்தை ஒட்டி யார் முதலமைச்சர், சுதந்திரத்துக்கு பிறகு யார் முதலமைச்சர், 1951 52 தேர்தலில் யார் ஜெயிச்சு, இப்படித்தானுங்க இருக்கும். நான் என்ன பேச விரும்புறேன் தெரியுமா? 1920களிலே என்னுடைய தமிழகத்தினுடைய குடும்பம் எப்படி இருந்தது?
மனிதர்கள் எப்படி இருந்தார்கள், ஆண் பெண்கள், ஏன் குழந்தைகள் எப்படி இருந்தார்கள், இதை பற்றி படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னா சரித்திர புத்தகத்தில் இருக்காது. ஆனால் எதில் இருக்கும்? இந்த 1920களிலே, 30களிலே, 40களிலே, 50களிலே எழுதப்பட்ட கதைகளில் இருக்கும். அவையுடைய அன்பான வேண்டுகோள், ரொம்ப சிக்கல் தான். அதுவும் மருத்துவத்துறையில் படிக்கிற மாணவர்கள்ட்ட போய் நான் என்ன வேண்டுகோள் வைக்க போறேன் தெரியுமா? ஐயா, கதை புஸ்தகம் படிங்க, வேற ஒன்றும் படிக்க வேணாம்னு சொல்லலை. பரீட்சைக்கு பாட புத்தகம் படிக்க, மருத்துவத்துறை இதெல்லாம். கூடுதலாக கதை புத்தகம் படியுங்கள். அதுவும் எப்ப எதை பத்தி எழுதுன, எப்ப எழுதுன, இந்த 20கள் 30கள் 40கள் 50களில் வாழ்ந்த கதாசிரியர்கள் எழுதிய கதைகள், அல்லது அந்த காலத்தை பற்றி இப்ப இருக்கிறவங்க எழுதிய கதைகள். இந்த கதை புத்தகத்தை படிச்சாதான் உங்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழன் எப்படி இருந்தான் என்பது தெரியும்.